Lakshmi boutique போயிருந்தேன். அதில் எனக்கு பிடிச்ச ஒரு saree எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அங்கே saree விலை எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் saree எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் எனக்கு வந்து இது ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இந்த saree எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது. அந்த saree தான் நான் இப்போ பார்க்குறீங்க நீங்கள். இருக்கு உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். Lakshmi boutique வாங்கினது 999 இதோட ருபீஸ் வந்து. எனக்கு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எடு.
உங்கள் மூஞ்சி எடுக்கிறீங்களா?
Saree ஃபுல்லாமே இந்த மாதிரி தான். Saree ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் கட்ட கட்டமாக வந்து சின்ன என்ன சொல்கிறது, சில்வர் வித் கோல்டன் கலரில் ஜரி மாதிரி வந்து கட்டம் கட்டமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுதான் வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து நல்லா பார்டர் வச்சு வந்திருக்கும். மெரூன் கலரில்